நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேலே தாக்குதலை நிறுத்தி ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேலாகவே ஆயிடுச்சு. இப்படி இருக்க நம்ம இந்தியா தாக்குதலுக்கு அடுத்து இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் அந்த தாக்குதலுக்கான உண்மையான அடி பாகிஸ்தான் அவங்களுக்கு பேர் இடியாக விழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம இந்தியாவுடைய இந்த செயல் தற்போது உலக நாடுகள் எல்லாருமே இந்தியாவை பார்த்து கொஞ்சம் பயந்து நடுநடுங்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்டரில் தொடர்ந்து மூன்று நான்கு நாட்கள் சண்டை நடந்துகிட்டு இருக்க சரியா பத்தாம் தேதி மாலை ட்ரம்ப் அவர் குறுக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்துகிட்டு இருந்த இந்த பிரச்சனையை அவர் முடிவுக்கு கொண்டு வந்தார். நம்ம இந்தியாவும் ட்ரம்ப் அவர் தலையிட்டு அவர் முறையிட்டதால சரின்னு தற்காலிகமாக தான் ஒத்தி வச்சிருக்காங்க, நிரந்தரமாக ஒத்தி வைக்கல. ஆபரேஷன் சிந்தூரை தற்காலிகமாக நம்ம இந்தியா ஒத்தியும் வச்சிருந்தாங்க. இதனால நாங்கள் இந்த சண்டையில ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கடந்த இரண்டு நாட்களாக மார்த்தட்டி இந்த சண்டையில பாகிஸ்தான் தான் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு பாகிஸ்தான் அவங்க ஊடகத்துக்கு பேட்டி எல்லாமே கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம இந்தியா பக்கம் இருந்து பாகிஸ்தான் அவங்க வெற்றின்னு கொண்டாடின இந்த விஷயத்தை எதிர்த்து எந்த ஒரு தகவலுமே வெளியிடலை. ஆனால் இன்னைக்கு தான் சரியா நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு வெற்றி வெற்றி அப்படின்னு கொண்டாடின பாகிஸ்தான் அவங்க தலையிலேயே ரொம்ப பெரிய இடி விழுந்திருக்கு. அதாவது நம்ம இந்தியா பாகிஸ்தானை தாக்குனதுல முக்கியமாக மூன்று இடத்தை டார்கெட் பண்ணி தாக்கியிருக்காங்க. அந்த மூன்று இடத்துலையுமே பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய விமான ஓடுதளங்கள் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் பாகிஸ்தான் அவங்க மறைச்சி வச்சிருந்த அந்த அணு ஆயுத கிடங்கும் அதே இடத்துல தான் இருந்திருக்கு. ஸோ இதை கரெக்டாக துல்லியமாக கணிச்சு கண்டுபிடிச்ச நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் விமான ஓடுதளத்தை தாக்குறப்ப அப்படியே விடாம பாகிஸ்தான் அவங்களுடைய அணு ஆயுத கிடங்கையும் இந்த தாக்குதலில் நம்ம இந்திய வீரர்கள் அடித்து ஒழிச்சிருக்காங்க. ஸோ இதில் கொடுமை என்ன அப்படின்னா பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அவங்களுக்கே இது பொறுமையாக தான் தெரிய வந்திருக்கு. உடனே கண்டுபிடிக்க முடியாம கொஞ்சம் கால தாமதமாக தான் பாகிஸ்தான் அவங்களே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வெற்றி வெற்றி அப்படின்னு மார் தட்டிக்கிட்டு இருந்த பாகிஸ்தான் வீரர்களுக்கு தற்போது இது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமாக மாறியிருக்கு. ஏன்னா உலக அளவில் எந்த ஒரு நாடுமே மற்றொரு நாட்டு கூட சண்டை போடுறப்ப அவங்களுடைய அணு ஆயுத கிடங்க நேரடியாக இந்த மாதிரி தாக்குதல் நடத்தி மற்றொரு நாடு யாருமே இது வரைக்கும் இப்படி அழிச்சதே கிடையாது. நம்ம இந்தியா வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த சம்பவத்தை பாகிஸ்தானுக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா பாகிஸ்தான் இந்த அணு ஆயுத கிடங்களை தாக்குதல் நடத்தி அதை அழிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ சரியா நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு பாகிஸ்தான்ல மிகப்பெரிய நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. லிட்டர் அளவில் சுமார் ஐந்துக்கும் பின்னால தான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆனாலுமே இந்தியா நடத்தின இந்த தாக்குதல் பின்னாடி தான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் அவங்க அச்சப்படவே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களா வெற்றி வெற்றி அப்படின்னு சொன்ன பாகிஸ்தான் தற்போது அவங்க ஒட்டுமொத்தமாக தலையில கை வச்சு இனி அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் அவங்க பயப்படுற நிலைமையை நம்ம இந்தியா உருவாக்கியிருக்காங்க. அதே போல நம்ம இந்தியாவுடைய இந்த தாக்குதல் பக்கத்துல இந்த பக்கம் நம்ம இந்தியா கிட்ட பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்க சைனா அவங்களுக்கும் பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த ராணுவ அணு ஆயுத கிடங்க கண்டுபிடிச்சு அதை துல்லியமா அழிச்ச இந்த நம்ம இந்தியாவுடைய சக்தி அதை பார்த்து சைனா அவங்களும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. பத்தாக்குறைக்கு பின்னாடியே வந்த நிலநடுக்கமும் பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்ல சைனாவுக்கும் மிகப்பெரிய பயத்தை நம்ம இந்தியாவால் தற்போது ஏற்படுத்தியிருக்கு.